السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بسم الله الرحمن الرحيم. இன்றைய தினத்தின் முதல் பாடம் அல் அஜ்னாஸ். இந்த பாடநூலிலிருந்து நாம் பார்த்து வரக்கூடிய பாடம் அசுலாசியுல் மசீது ஃபீஹி, மூன்று எழுத்திலிருந்து அதிகமான எழுத்துக்களை கொண்டு வரக்கூடிய வினைச்சொற்கள். கடந்த வகுப்புகளில் ஒரு எழுத்து மட்டும் அதிகமாக வரக்கூடிய, மூன்று எழுத்திலிருந்து ஒரு எழுத்து மட்டும் அதிகமாக வரக்கூடிய ஃபஅல்களின் சர்ஃபுகளை, பாபுகளை நாம் தெரிந்து கொண்டோம். அதில் மூன்று வகைகளை தெரிந்து கொண்டோம். அக்ரம அஃஅல உடைய வசன், அஃஅல, கர்ரம ஃபஅல உடைய வசனில் வரக்கூடிய பாபு, அதே போல காரம ஃபஅல என்ற வசனில் வரக்கூடிய பாபையும் நாம் தெரிந்து கொண்டோம். அதை தொடர்ந்து அந்நவ்உ தானி, இரண்டாவது வகை. அந்நவ்உ தானி இரண்டாவது வகை, ஃபஅலுன் கான மாதீஹி, வினைச்சொல் அதனுடைய மாதி இருக்கும், இறந்த கால வினைச்சொல் இருக்கும். அல ஹம்சதி அஹ்ருஃபின், ஐந்து எழுத்துகளில் இருக்கும். எத்தனை எழுத்துகள் இருக்கும்? ஐந்து எழுத்துகள். வஸாயிது ஃபீஹி, அதில் அதிகமாக வந்திருக்கக்கூடியது ஹர்ஃபானி, இரண்டு ஹர்ஃபுகளாகும். அவ்வலுஹு தாஉன் ஃபில் வஸ்னைனி, இரண்டு வசன்களில் அதனுடைய ஆரம்ப எழுத்து தாவாக இருக்கும். அதிகப்படியாக வந்திருக்கக்கூடிய எழுத்துகளில் ஆரம்ப எழுத்து என்னவாக இருக்கும்? தாவாக இருக்கும்.
ஹம்சத்துன் ஃபில் அவுசானி தலாத, மீதமுள்ள மூன்று வசன்களில் அதனுடைய ஆரம்ப அதிகப்படியாக வந்திருக்கக்கூடிய எழுத்து ஹம்சாவாக இருக்கும். வல் மஜ்மூ, மொத்தம் இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய அசுலாசியுல் மசீது ஃபீஹி ஹம்சத்து அவுசானின் அல்லது அபுவாபின், ஐந்து பாபுகளாகும், ஐந்து வசன்களாகும். அல் அவ்வல், அதில் முதலாவது வஸ்னு தஃபஅல, தஃபஅல என்ற வசன், வஸ்னு தஃபஅல. அஸ்ஸாயிது ஃபீஹி அத்தாஉ ஃபில் அவ்வலி, அதிலே அதிகமாக வந்திருக்கக்கூடிய எழுத்தானது ஆரம்பத்தில் வந்திருக்கக்கூடிய தாவாகும். வஹர்ஃபுன், மற்றொரு எழுத்து மின் ஜின்சி ஐனி ஃபிஅலிஹி பைனல் ஃபாஇ வல் ஐன், ஃபா கலிமா ஐன் கலிமா, ஃபா கலிமாவுக்கும் ஐன் கலிமாவிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஜின்சி ஐனி ஃபிஅலிஹி, ஃபிஅலுடைய ஐன் கலிமாவை இரண்டாக ஆக்க அது அதுவே கூடுதலாக வந்திருக்கும். யுகாலு லஹு, அதற்கு சொல்லப்படும் பாபத் தஃபஉலி, தஃபஉலுடைய பாப் என்று சொல்லப்படும். நஹு உதாரணமாக தஅல்லும், தஅல்லும். இப்போ இந்த வசனுடைய இந்த பாபுடைய விளக்கத்தை அடிக்குறிப்பில் கொடுத்திருக்கிறாங்க. ஹாதல் பாப் லித்தகல்லுஃப், இந்த பாப் இருக்கிறது லித்தகல்லுஃபுடைய அர்த்தத்துக்கு வரும். மஅன தகல்லுஃப், தகல்லுஃபுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா தஹ்சீலுல் மத்லூப், தேடப்பட்டது பெறப்படும், ஷைஅம் பஅத ஷைஇன், ஒன்றுக்கு பிறகு ஒன்றாக பெறப்படும். இந்த மாதிரியான அர்த்தத்துக்காக இந்த பாபு வரும். நஹு உதாரணமாக தஅல்லம்துல் இல்ம மஸ்அலத்தம் பஅத மஸ்அலத்தின், தஅல்லம்துல் இல்ம கல்வியை நான் கற்றுக்கொண்டேன், மஸ்அலத்தன் ஒரு சட்ட விளக்கமாக, பஅத மஸ்அலத்தின் ஒரு சட்ட விளக்கத்திற்கு பிறகு, ஒரு சட்ட விளக்கத்தை கற்றுக்கொண்ட பிறகு அடுத்த சட்ட விளக்கத்தை நான் கற்றுக்கொண்டேன். அப்போ ஒன்றுக்கு பிறகு ஒன்றை நான் பெற்றுக்கொண்டேன் என்ற அர்த்தத்தை தருவதற்காக இந்த பாபு வரும். நல்லா கவனிக்கணும். இப்ப இந்த மசீதா சுலாசில் மசீதுடைய சுலாசி முஜர்ரத் எப்படி இருக்கும்? அலிம இருக்கும். அலிம அலிமிலிருந்து அதிகமாக ஆக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இங்க எத்தனை? எத்தனை? ரெண்டு.
அதுல முதலாவது வரக்கூடிய தா, ரெண்டாவது ஐன் கலிமாவையே இரட்டிப்பாக கொண்டு வந்திருப்பது. ஐன் கலிமா நடு எழுத்தை அலிம அல்லம தஅல்லம. சரி, இன்னொரு அர்த்தம் வல் மு வல் முதாவஅ, முதாவஅவுக்கா வரும். முதாவஅண்டா என்ன? வல் முதாவஅத்து வலி முதாவஅத்தி வலி முதாவஅத்தி ஃபஅல, ஃபஅல என்ற வசன் வசனினுடைய வெளிப்படையா அதன் அதன் அதனுடைய தாக்கமாக வரும். அதனுடைய தாக்கம், அதனுடைய விளைவு என்ற அர்த்தம். வல் முதாவஅத்து, முதாவஅ என்பதின் அர்த்தம் என்னன்னு சொன்னா ஹிய ஹுசூலு அசர், அதனுடைய தாக்கம் பெறப்படுவது, ஏற்படுவது. இந்த தஅல்லுகில் ஃபிஅலில் முத்தஅத்தி பிமஃஊலிஹி, அதாவது ஃபிஅலினுடைய கடந்து செல்லக்கூடிய அந்த செயலானது மஃஊலுடன் தொடர்பாக கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய அசர், அதனுடைய தாக்கம், வெளிப்பாடு. உதாரணமாக நஹு கஸ்ஸர்து அஸ்ஸுஜாஜ, கண்ணாடியை நான் உடைத்தேன். ஃபதகஸ்ஸர, அது உடைந்தது. கண்ணாடியை நான் உடைத்தேன், அது என்ன செய்யறது? ஃபதகஸ்ஸர, அது உடைந்தது. இந்த மாதிரியான அர்த்தத்திற்கு தஃஅல என்ற வசன் வரும். வஅலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா ஜியாதத்து தாஇ ஃபில் அவ்வல், ஆரம்பத்துல தா அதிகமாக வருவதும், வ ஹர்ஃபின் ஆஹர் மின் ஜின்சி ஐனி ஃபிஅலிஹி பைனல் ஃபாஇ வல் ஐன் ஃபி மாதி சுலாசி, சுலாசியான மாதியான ஃபிஅலிலே ஃபா கலிமாவுக்கும் ஐன் கலிமாவுக்கும் மத்தியில் அந்த ஃபெயலினுடைய ஐன் கலிமாவினுடைய அதே ஜின்ஸ் அதிகமாக வருதல், ஜின்ஸ்ல இருந்து இன்னொரு எழுத்து கூடுதலாக வருவது. சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
தஸ்ரீஃபுஹு இதனுடைய சர்ஃபை நம்ம பார்க்கலாம். அல் மஅலூம் தஅல்லம, தஅல்லமுடைய அர்த்தம் என்ன? கற்றுக்கொண்டான். ஹதீஸில் நம்ம படிக்கக்கூடிய வார்த்தை தான் இந்த வார்த்தை. அதிகமாக நாம் படிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர். அங்க வரக்கூடிய ஃபஅல் என்ன? தஅல்லம. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன, இந்த ஃபஅல் தான். குர்ஆனை தான் கற்றுக்கொண்டு பிறகு அல்லமஹு அதை கற்றுக் கொடுப்பவர். ஃபஅல உடைய வசனுடைய தாக்கம். அல்லம கற்றுக் கொடுத்தான், தஅல்லம்து நான் கற்றுக்கொண்டேன். சரிங்களா? அல்லம அஷ்ஷேஹு ஃபௌசி ஹஃபிதஹுல்லாஹ் அல் அகீதத, அஷ்ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் அல்லமல் அகீதத அகீதாவை கற்றுக் கொடுத்தார்கள். தஅல்லம்து மின்ஹு அல் அகீதத்தை, அந்த அகீதாவை அவங்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். இந்த மாதிரியான அர்த்தத்திற்கு இந்த தஅல்லம என்ற ஃபஅல் வரும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் மஅரூஃப் தஅல்லம யதஅல்லமு தஅல்லம யதஅல்லமு தஅல்லுமன் ஃபஹுவ முத்தஅல்லிமுன். தஅல்லம கற்றுக்கொண்டான், யதஅல்லமு கற்றுக்கொள்வான், தஅல்லுமுன் கற்றுக்கொள்ளுதல், ஃபஹுவ முத்தஅல்லிமுன் கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர். முத்தஅல்லிமுக்கு என்ன அர்த்தம்? கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர். அல் மஜ்ஹூல் செயபாட்டு வினை, துஉல்லிம கற்றுக்கொள்ளப்பட்டது, யுதஅல்லமு கற்றுக்கொள்ளப்படும், தஅல்லுமன் கற்றுக்கொள்ளப்படுதல், ஃபஹுவ முத்தஅல்லமுன் கற்றுக்கொள்ளப்பட்டது. அல் அம்ரு கட்டளை வாக்கியம், தஅல்லம் கற்றுக்கொள், படி, கற்றுக்கொள். லியதஅல்லம் அவன் கற்றுக்கொள்ளட்டும், லியுதஅல்லம் அது கற்றுக்கொள்ளப்படட்டும். அந்நஹ்யு விலக்கல், லா ததஅல்லம் நீ கற்றுக்கொள்ளாதே, லா யதஅல்லம் அவன் கற்றுக்கொள்ள வேண்டாம், லா யுதஅல்லம் அது கற்றுக்கொள்ளப்பட வேண்டாம்.
எப்படி மனப்பாடம் செய்யறது? தஅல்லம யதஅல்லமு தஅல்லுமன் ஃபஹுவ முத்தஅல்லிமுன் وتعلم يتعلم تعلما فهو متعلم. الأمر تعلم ليتعلم ليتعلم والنهي لا تتعلم لا يتعلم لا يتعلم لا يتعلم. இந்த மாதிரி மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். தஅல்லம தகஸ்ஸர என்ற இந்த வசனில் வரக்கூடிய ஃபேல்களாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சிறிய இடைவெளிக்கு பிறகு துருசுல் லுகத்துல் அரபியாவை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.